அனைவருக்கும் Vasan Tailors அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ 42 இன்ச் அளவில் ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அளவு சட்டை நம்ம கையில் வர்றப்ப நம்ம வந்து இது எத்தனை இன்ச் ப்ளவுஸ் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால், இது போல் நீங்கள் போட்டுக்கோங்க. இது போல் போட்டுட்டு டேப் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக 10.5 இருக்குது. கரெக்டாக 10.5 இருக்குது. 10.5ங்கிறப்ப நம்மளுக்கு 42 இன்ச்சு ப்ளவுஸ், நாலாக பார்க்கையில் 42 இன்ச்சு ப்ளவுஸு நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸு வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து லைனிங் கிளாத் வந்து 1 மீட்ரு இருக்குது, மெயின் கிளாத் வந்து 1 மீட்ரு இருக்குது, ஜாஸ்மின் கிளாத்து. இதை எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். மடித்து போடுறது வந்து 12 இன்ச்சு இருக்கிறது போல் நம்ம மடித்து போடணும். இந்த இருக்குது பாருங்கள், 12 இன்ச்சு இருக்கிறது போல் நம்ம மடித்து போடணும். அளவு சட்டையில் நம்மளுக்கு எந்த ஒரு கரெக்ஷனும் கிடையாது. நம்ம இப்போ இந்த ரெண்டு ஷோல்டரையும் இது போல் ஒன்றா பிடிச்சிக்கிடணும். எப்பயும் சொல்கிறது போல தான் ஸ்லீவை இது போல் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த இருக்குது இது போல் வச்சுக்கோங்க. 2 இன்ச்சு இருக்கிறது போல் விட்டுக்கிடலாம். அந்த கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, 2 இன்ச்சு இருக்கிறது போல் கோடு போட்டிருக்கோம்ல, அது மேலே சட்டையை நம்ம வைக்கணும். சட்டையை வைக்கிறப்ப இது போல் வைக்கணும். ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த துணியும் சட்டையோட முதுகு பாகமும் ஒன்று போல் வர்றது போல் வைங்க. மேலே தையலுக்காக அரை இன்ச்சு இருக்கிறது போல் கோடு போட்டுக்கோங்க. ஷோல்டரும் ஸ்லீவும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அரை இன்ச்சு இருக்கிறது போல் கோடு போட்டுக்கோங்க. இதுதான் ஷோல்டரும் ஸ்லீவும் ஜாயிண்ட் ஆகிற இடம். அரை இன்ச்சு இருக்கிறது போல் கோடு போட்டுக்கோங்க. கழுத்து பகுதி வரையில் நம்ம கால் இன்ச்சு வர்றது போல் இப்படி கோடு போட்டுக்கலாம். கால் இன்ச்சு வர்றது போல் கழுத்து பகுதிக்கு கோடு போட்டுக்கலாம். அப்போ இந்த ஒரு துண்டை இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து இப்படி வைங்க. வச்சுட்டு நான் எப்பயும் சொல்கிறது போல் அரை இன்ச்சு மேலே ஏற்றி குறிங்க. தேவைப்பட்டால் நம்ம அந்த இடத்துல லேசாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணையில் இந்த இடத்துல அளவு வித்தியாசம் அப்படி ஒன்றும் பெருசாக வராது, ஒன்றும் மிஸ்டேக் இருக்காது. அதனால் அரை இன்ச்சு மேலே ஏற்றி குறிங்க. ஏன்னா நீங்கள் இறக்கி எதுவும் குறிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஆம்கோலோட அளவு பெருசாயிருச்சுன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ண ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால மேலே ஏற்றி குறிங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து இதை அப்படி இது பண்ணிக்கோங்க.
போட்டுட்டு இதுதான் நம்மளுக்கு ஃபிட்டிங் போடுற அளவு. இதை கரெக்டாக இப்படி கோடு போட்டுக்கோங்க. இது இப்போ வந்து சட்டையை எடுத்துடலாம். எடுத்துட்டு பின்கழுத்து நம்ம அளக்க போகிறோம். பின்கழுத்து அளக்கிறதுக்கு ரெண்டு ஷோல்டரையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இது போல் பிடிச்சிட்டு இப்படி நடு முதுகு பகுதி சென்டர் பாயிண்ட் இந்த இடத்துல வந்துடும். இதை வந்து நம்ம கழுத்தில் வச்சு வரைய போகிறோம். நம்ம கழுத்தில் வச்சு வரைகிறப்ப இதுதான் தையலுக்காக போடுற ரெண்டாவது கோடு. இதுதான் ஃபஸ்ட்டு கோடு, இது ரெண்டாவது கோடு. இந்த ரெண்டாவது கோட்டு மேலே நம்ம அந்த தையலை வைக்கணும். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் தையல். இந்த இடத்துல தையல் இருக்குது. அந்த தையலையும் நம்ம இதையும் இப்படி ஒன்று போல் வைக்கணும். இதை இப்படி ஒன்று போல் வைங்க, அப்போ தான் மிஸ்டேக் வராது. கழுத்து வந்து ரொம்ப ஈஸியாக வரைஞ்சிடலாம். இதை இப்படி வச்சு இந்த இப்படி வச்சுக்கிடணும். வச்சு இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றியே நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு தச்சு வரையில் அது கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக அளந்துருக்கமான்னு வச்சு பாருங்கள். தச்சு வரையில் இந்த அளவு இந்த கோடு எல்லாம் கரெக்டாக வருது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம். உங்களுக்கு பாக்ஸ் போட்டு போடணும்னா நீங்கள் பாக்ஸ் போட்டு போட்டுக்கோங்க. இது பின்கழுத்து. இப்போ ஆம்ஹோல் வந்து நம்ம ஜாயின் கொடுக்குறோம். இப்போ இடுப்பு குறிக்க போகிறோம். இடுப்பு குறிக்கிறதுக்கு இதை ரெண்டையும் இடுப்பு பகுதியை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இடுப்பு பகுதியை இது போல் பிடிச்சிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு டாட் இருக்குது பாருங்கள், அதை நல்லா பார்த்துக்கோங்க. இங்கிட்டும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. இதை வந்து இப்படி நல்லா ஒன்று போல் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ அடிப்பகுதியில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்மளுக்கு இந்த இடத்துல தான் தையல் இருக்குது. நம்ம இந்த ரெண்டு டாட் போடுறதுக்காக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இந்த கோடை போடுறோம். அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இந்த கோடை போடுறோம். இந்த இடத்துல அந்த தையல் இருக்கு, இந்த இடத்துல தையல் இருக்குது. அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கோடு போடுறோம். இப்போ இதை ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டேப் எதுவுமே எடுக்காமல் தான் நம்ம இது பண்ணோம். இப்போ இந்த அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். இதுதான் ஆம்ஹோலோட தையல் அளவு. இது கழுத்து பகுதி. இதை வந்து இப்படி பிடிச்சிக்கிடுவோம். பிடிச்சிட்டு இந்த தையல் வருது பாருங்கள். இந்த இடம் நம்ம போட்ட கோடு தான் இருக்குது. இதுதான் கழுத்து பகுதி. ஒன்று போல் வருதா பார்த்துக்கோங்க. நம்ம டேப் எதுவுமே எடுக்கலை. இப்போ சட்டையோட உயரம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். இதுதான் ஷோல்டரோட தையல். இதுதான் அடிப்பகுதி. இப்படி பிடிச்சி எப்படி கரெக்டாக இருக்குது. நம்ம டேப்பு எதுவுமே எடுக்கலைல, எடுக்காமல் தான் நான் அளக்குறோம். இந்த இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் கட் பண்ணிடலாம். அதனால அளவு சட்டை பக்காவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அளவு சட்டையை போட்டு டக்குன்னு கட் பண்ணிடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அளவு வந்து சொல்லிடுறேன். கழுத்தோட அகலம் மொத்தமாக வரையில் இது 7 இன்ச்சு வரும். இப்போ 3.25 இருக்குது. ஷோல்டரோட அகலம் வந்து 2.75 இன்ச்சு. கழுத்தோட உயரம் 8.5 இன்ச்சு வரும். தச்சு வரையில் கரெக்டாக 8.5 வரும். ஷோல்டரோட தையலுக்கு எல்லாம் சேர்த்து 6.5 இன்ச்சு இருக்குது. சட்டையோட உயரம் வந்து மடித்து தைக்கிறதுக்கு எல்லாம் சேர்த்து 17 இன்ச்சு வச்சுருக்கேன். தையலுக்கு எல்லாம் சேர்த்து சட்டையோட உயரம் வந்து 14.5, நம்ம 17 இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஆம்கோல்லாம் நம்மளாக தானே குறிச்சிருக்கோம். இது வந்து எப்படி இருக்குது, 6.5 இன்ச்சு வச்சுருக்கோம்ல, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இது போல் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இது மேலே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி அளந்து பாருங்க. பார்க்குறப்ப இந்த தையலும் இதுவும் கரெக்டாக வரும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த அருக்கு பார்த்துக்கோங்க. அதனால் இதை நான் கட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ப்ளவுஸில் வந்து எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சட்டைகள் கட் பண்ணுறப்ப நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிடலாம். அளவு ப்ளவுஸ் வந்து உங்ககிட்ட பக்காவாக கையில் இருக்குது அப்படின்னா முதல்ல ஒரு பேப்பரில் வந்து நான் எப்படி சொல்கிறேன் பார்த்துக்கிட்டீங்கல்ல, எத்தனை இன்ச்சு ப்ளவுஸ் இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த அளவை வந்து ரெண்டாக மடித்து போட்டு எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு வச்சு நம்ம கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணுறதுக்கு நீங்கள் மடித்து போட்டு ஒரு பேப்பரில் முதல்ல வந்து ஒன்று போல் நீட்டாக பண்ணி பார்த்துட்டு அதில் எதுவும் மிஸ்டேக் இருக்குன்னா அதை திருத்தி இன்னொரு பேப்பர் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை கூட நீங்கள் வச்சு தைங்க. முதல்ல தைக்கையில் கொஞ்சம் அந்த மாதிரி தைங்க, துணி வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்காகத்தான். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே இப்போ ஸ்லீவு வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து உயரம் நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக வச்சு பார்த்துருவோம். அந்த அளவு கனெக்ட் பண்ணிவிட்டு மடித்து போடுறதுக்காக இந்த இருக்குது பாருங்கள். இது போல் வச்சுக்கிட்டு இந்த கோடை நம்ம போட்டுக்கிடணும். போட்டுட்டு அந்த அளவை கனெக்ட் பண்ணி நம்ம இப்படி மடிச்சுக்கிடலாம். இப்படி மடிச்சுக்கிடலாம்.
முதல்ல ஷோல்டரை இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இதுக்கடுத்து இந்த ஆம்கோல் வந்து நம்ம ஏற்கனவே அளந்து இருக்கோம் பார்த்திங்களா, அதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு சட்டையில் இருந்து அரை இன்ச்சு அதிகமாக வச்சு தைக்கணும். அதுதான் சட்டையோட அளவு. அந்த அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு அதிகமாக வச்சு குறிச்சிக்கோங்க. உங்களுக்கு அரை இன்ச்சு அதிகமாக வச்சு குறிக்க கஷ்டமாக இருக்குன்னா டேப் எடுத்து அரை இன்ச்சு அளந்து கரெக்டாக வச்சு குறிச்சிக்கோங்க. இப்போ முன்கழுத்துக்காக இந்த மாதிரி அளவில் நீங்கள் ஒரு கோடு போட்டுக்கோங்க. முன்கழுத்துக்காக இந்த அளவு போட்டுக்கோங்க. இப்போ முன்பக்கம் வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. முன்பக்கம் வந்து 1/4 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச்சு கம்மி பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த கோடு போடுறது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
இதுதான் தையல் இந்த இருக்குது. இந்த கொடை இந்த கொடை ஒன்று போல் வச்சுக்கிட்டு இதை கொஞ்சம் இப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது போல் இப்படி வளைச்சி பிடிங்க. முன்கழுத்து வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம வீப்பட்டி கொக்கிப்பட்டி வைப்போம்ல, அந்த பகுதியை வரைய போகிறோம். இப்போ நான் எப்பயும் சொன்னது போல தான் வீப்பட்டி கழுத்து பகுதி தைக்கிறதுக்கு இடம் வேணும். இந்த இடத்துல ஒரு டாட் போட்டது, இந்த இடத்துல பட்டி வந்து ஜாயின் பண்ண இடம். இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து அளந்து பார்க்கணும். 4 இன்ச்சு இருக்குது, எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு இருக்கிறது போல் 5 இன்ச்சு வைங்க. எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு இருக்கிற நான் துணியை வச்சு தான் அளந்தேன். கரெக்டாக 5 இன்ச்சு அளந்துட்டேன் பாருங்கள். கப்பை இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த அளவு இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டு இந்த ரெண்டாவது கோட்டில் இதை வச்சுக்கோங்க. ரொம்ப இப்படி இழுத்து அப்படிலாம் அளக்க வேண்டாம். இப்படி ஓரளவுக்கு இப்படி மெதுவாக இப்படி வச்சு சுருக்கு இல்லாமல் மட்டும் இப்படி பிடிச்சிட்டு தையலுக்காக இந்த இருக்குது, இதில் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு இப்படி இறக்கி விட்டுருங்க. இறக்கி விட்டுட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. தையலுக்காக நம்ம போட கோட்டு இதுதான் நம்மளுக்கு தையல் வார பகுதி. இதில் இருந்து இதில் இந்த தையல் வந்திருக்கு. அதில் இருந்து இப்போ நீங்கள் 1/4 இன்ச்சு நான் விட்டு தப்பேன்னா 1/4 இன்ச்சு வச்சுக்கோங்க. அரை இன்ச்சு விட்டு தப்பீங்கன்னா அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து 1/4 இன்ச்சு விடுறேன். இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இந்த மூணையும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம்.
இப்போ இதை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம முன்கழுத்து என்ன அளவு எடுத்தோங்கிறத பார்த்துருவோம். இது வந்து கழுத்தோட உயரம் வந்து மேலே உள்ள தையல் போக 5.5 இருக்குது, 5.5 இருக்குது. நம்ம எல்லாம் தச்சு வரையில் ஒரு 5.75, முன்கழுத்து 5.75 இருக்கும். இப்போ உயரம் ரொம்ப கம்மியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் ஒரு 5.5 வச்சு தைங்கப்பா. நீங்கள் ஆட்டுக்கு 6 இன்ச்சு வச்சிடாதீங்க, முன்னாடி அசிங்கமாக இருக்கும். இந்த பகுதி வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். தையல்லேருந்து இப்போ அளந்து சொல்கிறேன். கப் சைஸ் வந்து 13.75 வச்சுருக்கேன். இந்த சைடு கரெக்டாக தையலுக்கு எல்லாம் சேர்த்து விட்ட அளவு வந்து 5.75. இப்போ இதை நான் கட் பண்ணிடுறேன். இதுக்கு அடுத்து இப்போ பின்னாடி நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த துணியை இப்போ நம்ம எடுக்கிறோம். எடுத்து இந்த இதை இப்படி வச்சு இந்த கோடை நம்ம போட்டு இந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணி வரையில் இந்த அளவு கரெக்டாக வரும். முன்னாடி உள்ள குழி பாகம் ஸ்லீவுக்கு வந்து இந்த கரபாகம் இருக்குது. இதை வந்து நம்ம இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிடணும். இந்த கரபாகத்தை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிடணும். இதை அப்படியே நாலாக மடிச்சுக்கிடணும். நாலாக மடிச்சுட்டு இது போல் வைக்கணும். இதை நாலாக மடிச்சுட்டு இது போல் வைங்க. கீழே வந்து நம்மளுக்கு வந்து லைனிங்னால இந்த கரைப்பகுதி அப்படியே நம்ம மடித்து தைச்சி அப்படி இது பண்ணிடுவோம். இதுதான் ஆம்ஹோலோட அளவு. அதுக்கு அரை இன்ச்சு மேலே ஏற்றி குறிக்கிறோம். இப்போ ஸ்லீவில் இதுதான் ஸ்லீவோட தையல் இந்த இருக்குது. கீழே வந்து நம்ம தையலுக்காக எவ்வளவு இடம் வச்சுருக்கோமோ அதை கரெக்டாக தைச்சிருங்க. அப்போ கை வந்து வித்தியாசப்படாது. அதில் இருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி குறிக்கிறோம். குறிச்சிட்டு இதை அப்படியே ஜாயின் பண்ணிடுவோம்.
அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு வெட்டு வருது. இது இப்படி கட் பண்ணையில் குழிபாகத்தில் கட் ஆகிரும். இப்போ ஆம்ஹோல் வந்து நம்ம இதில் குறிக்க போகிறோம். இந்த ஷோல்டரோட அளவையும் இந்த ஆம்ஹோலையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இது போல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அளவு ஒன்றும் வித்தியாசப்படாது. இந்த கோடை இப்படி போட்டுக்கணும். இதுதான் நம்மளுக்கு தையலுக்காக உள்ள அளவு. இப்போ நம்ம இந்த இதில் வந்து இப்படி கட் பண்ணிக்கிடணும். கட் பண்ணிவிட்டு இதிலிருந்து 1.5 இன்ச்சு இருக்கிறது போல் நம்ம இப்படி போட்டுக்கணும். ஏன்னா நம்ம துணி வந்து சட்டையில் வந்து 1.5 இன்ச்சு தானே விட்டுருக்கோம். அப்போ அந்த அளவும் இந்த அளவும் ஒன்று போல் வந்துடும். இதுக்கடுத்து இந்த இடத்துல இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை நம்ம இப்படி கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்லீவில் வந்து நம்ம இப்போ குழி பாகம் நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ குழி பாகம் கட் பண்ணுறதுக்கு சென்ட்ரு பகுதியில் நம்ம ஒரு நாச் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து இந்த துணியை இப்படி ரெண்டாக எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, இது சட்டை வந்து ஆம்ஹோலோட அளவு ஆள் சத்தாக இருக்கிறாங்க அப்படின்னோனையும் நான் வந்து குழிப்பாகத்தை அப்படியே இறக்கி கட் பண்ணுறேன் பாருங்கள். உடல் பருமன் வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம குழிப்பாகம் கட் பண்ணையில் இப்படி லைட்டாக கட் பண்ணால் போதும். அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இறக்கி கட் பண்ணணும். எவ்வளோ இறக்கியிருக்கேன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 1 இன்ச்சு இறக்கியிருக்கேன். 1 இன்ச்சு இறக்கியிருக்கேன்ப்பா. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணணும். நிறைய கட் பண்ணி பண்ணி பார்த்தா தான் இந்த அச்செல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வரும்.
இந்த வந்துருச்சா? இப்போ ஸ்லீவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பட்டி கட் பண்ணுறப்ப இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ 42 இன்ச்செல்லாம் உங்களுக்கு தைக்க வருது. இப்போ உங்கள் அம்மாவுக்கு தைக்கிறீங்க அப்படி, நீங்கள் வீட்டில் வேறு யாருக்காவது தைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா அளவு ப்ளவுஸு இல்லை லைனிங்கு மெயின் கிளாத்து எல்லாம் 1 மீட்ரு எடுத்துக்கோங்கடா. அப்போ தான் 1 மீட்ரு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். துணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சிரமமாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அது வந்து கம்மியாக இருந்தாலும் தைக்க முடியாதா, அவங்கெல்லாம் தைக்கிறாங்க, நீங்கள் மட்டும் ஏன் தைக்கலை அப்படிலாம் கேட்காதீங்க. கம்மியாக இருந்தால் நாங்களும் தைச்சிருவோம். அனுபவம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம எந்த துணியிலனாலும் அப்படி இப்படி ஒட்டு போட்டு நம்ம தைச்சிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தைக்கையில் ரொம்ப ஒட்டு போட்டுக்கிட்டு அதிலேயே சிந்தனையை செலுத்துனீங்க அப்படின்னா ஃபிட்டிங் உங்களுக்கு நல்லா வராது. அதனால தான் சொல்கிறது. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதை வந்து சைஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம இதில் வந்து இந்த இருக்குது பாருங்கள், இது போல் நீங்கள் வைங்க. இந்த அளவை நீங்கள் வச்சுக்கோங்க. இது போல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இது போல் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு இவ்வளோ இந்த அளவு கூட தான் வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப பட்டி வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு காலிஞ்சி விடுவீங்கன்னா காலிஞ்சி வச்சுக்கோங்க. இல்லைம்மா நான் அரை இன்ச்சு விட்டு தைச்சா எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அரை இன்ச்சு. நீங்கள் எந்த அளவு விடுறீங்களோ அதில் கரெக்டாக தையலை போட்டுருங்க, சரியாக வந்துடும். நான் வைக்கிறேன் பாருங்கள். நான் கால் இன்ச்சு வச்சுருக்கேன். மேலே வந்து இந்த இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள், இந்த இருக்கா. இதுதான் நம்மளுக்கு பட்டி தையல். இதுதான் பட்டிக்காண்டி துணி. அந்த துணி இருக்கிற இடத்த நீங்கள் இப்படி பிடிச்சிட்டு இப்படி போடுங்க, இப்படி போடுங்க. அதுக்கடுத்து துணியில் உள்ள நடுப்பகுதியை இப்படி பிடிச்சிட்டு கீழே இந்த இருக்குது தையலுக்காக காலிஞ்சி, மேலே தையலுக்காக காலிஞ்சி. இந்த இருக்குது ஓவர்லாக் இருக்கறனால உங்களுக்கு ஈஸியாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது கீழே காலிஞ்சி. இதுக்கு அடுத்து இந்த இருக்குது. இதுதான் நம்மளுக்கு நம்ம சைடு ஜாயிண்ட்டுக்காண்டி போட்ட காமிச்சது. இந்த இருக்குது தையல். இதுதான் நம்மளுக்கு துணிக்காண்டி அளவு. அது துணிக்காண்டி உள்ள அளவு இந்த இருக்குது பாருங்கள். இந்த துணிக்காண்டி உள்ள அளவு இந்த இருக்குது. இதுதான் தையல், இதுதான் தையல். இது துணிக்காண்டி உள்ள அளவு. இப்போ இதை எடுத்துடலாம்.
இதை இப்படி போட்டுக்கோங்க. இதை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல கண்டிப்பாக நாச் போட்டுக்கிடணும், நாச் போடாமல் இருக்கக்கூடாது. போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு மார்க்கு பண்ணிக்கிடணும். இதுதான் உங்களுக்கு வி பட்டி கொக்கி பட்டி வைக்கிற இடம். நீங்கள் வந்து இந்த பகுதியை இப்படி மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அளவு வித்தியாசப்பட்டுரும். சைடு ஜாயிண்ட்டுக்கு துணி வந்து கரெக்டாக வராது. அதனால் இந்த இடத்துல நீங்கள் நாச் போட்டு வச்சுக்கோங்க. முதல்ல தைக்கிறப்ப நீங்கள் எல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. இந்த இருக்குது, இந்த மாதிரிலாம் எல்லாமே செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இப்படி செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பட்டியெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ மெயின் கிளாத்து நம்ம கட் பண்ண போகிறோம். நான் மெயின் கிளாத் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி முடிச்சாச்சு. ஜாஸ்மின் கிளாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த இருக்குது பாருங்கள், மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.